அண்மை செய்தி, கோவையில் செம்மொழி பூங்கா ஊழியர்களுக்கு குப்பை வண்டியில் உணவு கொண்டு செல்லப்பட்ட செய்தி பெரும் அதிர்ச்சி அளிப்பதாக அதிமுக தலைமை தற்பொழுது கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இந்த கண்டனம் தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
அருணேஷ் வணக்கம். அதிமுகவினுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் தூய்மை பணியாளர்களை தொடர்ந்து இழிவுபடுத்தும் நோக்கில் திமுக அரசு செயல்படுகிறது, அவர்களுக்கு எங்களுடைய கடும் கண்டனம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டம் என்ற பெயரில் ஒரு போட்டோஷூட் நிகழ்ச்சியை நடத்தினார் முதலமைச்சர். இந்த நிலையில் சென்னையில் 60% பேருக்கு கூட உணவு விநியோகம் செய்யப்படவில்லை எனவும் பல பல மணி நேரம் உணவுக்காக தூய்மை பணியாளர்கள் காத்திருக்க வேண்டிய சூழல் உள்ளதாகவும் செய்திகள் வருகின்றன. மேலும் தற்போது கோவையில் செம்மொழி பூங்கா ஊழியர்களுக்கு குப்பை வண்டியில் உணவு கொண்டு வரப்பட்டதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் தேர்தலுக்கு முன் தான் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் அதை கேட்கும் தூய்மை பணியாளர்களை ஜனநாயக உரிமையும் பறித்து கொண்டு அராஜகத்தில் அவர்களின் போராட்டங்களை ஒடுக்கிவிட்டு டேமேஜ் கண்ட்ரோலாக ஒரு திட்டத்தை தருகிறேன் என்ற பெயரில் ஒரு போட்டோ ஷூட் நடத்திவிட்டு அதையும் கைவிட்டு விட்டார் இன்றைய முதலமைச்சர் என்று அதிமுக தரப்பிலிருந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. மேலும் குப்பை வண்டியில் சாப்பாடு போட்டு இழிவுபடுத்துவது என்பது இதற்கு இப்படி ஒரு திட்டத்தை செயல்படுத்தவே வேண்டாம் என்ற சுயமரியாதை உள்ள எவருக்கும் தோன்றத்தான் செய்கிறது. எதிர்க்கட்சியாக இருக்கும்போது எளிய மக்களை ஏமாற்றுவதிலும் ஆட்சிக்கு வந்த பின்பு அதே மக்களை இழிவுபடுத்துவதிலும் திமுகவை விட வல்லவர்கள் இந்த நாட்டில் மட்டுமல்ல உலகிலேயே எவரும் இல்லை. தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தை முறையாக அவர்களுக்கு உரிய மரியாதையுடன் செயல்படுத்திட வேண்டும் என்று ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறோம் என அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.